சரஸ்வதி இந்த கதையோட ஹீரோயின். இவங்க ஒரு ஆசிரியை. சக ஆசிரியர்கள் ஒரு வாரப்பத்திரிகையை கையில் வச்சுட்டு அதில் இருக்கிற ஏதோ பேட்டியோ செய்தியையோ பார்த்து அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டும் சரஸ்வதியை பார்த்து ஒரு கிண்டலான கேலியான ஒரு சத்தத்தையும் கொடுத்துக்கிட்டும் அந்த செய்தியை வாசிச்சுட்டு இருக்காங்க. அவளை பற்றின ரகசியங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சவையாக தான் இருந்திருக்கு. அது எந்த வழியை அவங்கள சேர்ந்துச்சுன்னு அவளால் யூகிக்க முடியல. ஒரு சில நேரம் யோசிக்கிறது உண்டு, இவங்க எல்லாரும் ஆசிரியர் சங்க கூட்டம் பயிற்சி வகுப்புகள்னு போகிற இடத்துல யாரோ ஒருத்தர் சரஸ்வதி என்னோட ஃப்ரெண்டு தான் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் என்ன, ஒரு ஏளன சிரிப்போட அந்த நடிகரோட சேர்த்து வச்சு எல்லாரும் பேசியிருப்பாங்க. சில பேர் இதை நேரடியாக வந்து கேட்கலனாலும் மறைமுகமாக உன்னோட திருமணத்தை பற்றி அப்படின்னு பேசும்போது அதை ஒரு சிறு புன்னகையால் கடந்து போயிருக்கா. அந்த நடிகரோட படத்தை டிவியில் போடும்போதும் கூட இப்படித்தான் பேசுவாங்க. முதல் மேஜையிலிருந்து கடைசி மேஜைக்கு குரல் எழும்பும். இன்னைக்கு அந்த நடிகரோட இந்த நடிகர் நடித்த படம் லீவு போட்டுட்டு பார்க்கலான்னா லீவே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் எடுக்கும்போது இவர்களோட குரல் இவ்வளோ சத்தமாக எழுவதே இல்லையே, கோபம் வரும் சரஸ்வதிக்கு. ஆனால் என்ன, கட்டுப்படுத்திட்டு பேசாமல் போயிடுவா. அன்னைக்கு முழுக்க அந்த படம் பற்றியே தான் பேசுவாங்க. படத்தில் நடித்த ஹீரோயின் பேரை சொல்லி, இவளுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தியா, அந்த ஹீரோவை விட அவ வயசு கூடுனவ, ஆனாலும் அந்த சின்ன பையன் கூட ஜோடி போட்டுட்டு நடிக்கிறா பாரேன் அப்படின்னு. ஆமாம், எல்லாம் தனக்கு ஏற்ற ஜோடியைத்தான் பார்க்குறாங்களாக்கும் அப்படின்னு ஜாடையாக சொல்லிட்டு சரஸ்வதியை ஓரக்கண்ணால் பார்ப்பாங்க. நேற்று பார்த்தியா அந்த ஹீரோவோட படத்தை இன்னொரு பெரிய ஹீரோவோட நடிச்சிருந்தான், அப்பப்பா மாவுல பிடிச்சு வச்ச பொம்மை மாதிரி இருந்தான், அவ்வளவு அழகு அப்படின்னு சொல்லி பேசிக்குவாங்க. ஏ சரஸ்வதி அப்படின்னு நக்கலா ஒரு கேள்வி. இல்லை அப்படின்னு தலையை மட்டும் ஆட்டுவா. அப்படின்னு அந்த பேப்பரை சட்டென மேஜை மேலே போட்டுட்டு எழுந்து போயிட்டாங்க. எடுத்து பார்க்கலாமா அப்படின்னு கைகள் துரு துருன்னு இருந்தாலும் மனசு சொல்லுச்சு, இவங்க நான் பார்க்குறேனா இல்லையான்னு பார்க்கறதுக்காக கூட இப்படி போட்டுட்டு போயிருந்திருக்கலாம், வேண்டாம் வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மனசை தேத்திட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டான். சுமார் 10 வருஷத்துக்கு முன்னாடி சரஸ்வதி தன்னோட கிராமத்திலிருந்து நகரத்துக்கு கல்லூரி படிப்பை படிக்கிறதுக்காக சேர்ந்த காலம் அது. அரசு நல விடுதி அங்கே இடம் கிடச்சிருந்தனால அம்மாவையும் அப்பாவையும் பெருசாக கஷ்டப்படுத்தாமல் தன்னோட படிப்பை ஆரம்பிக்கிறாங்க. பெரிய நகரம், அதனால் அவங்களோட தேவைகள் கொஞ்ச நாளில் அதிகமாக ஆரம்பிக்குது. தன்னோட செலவுகளுக்காக கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகளை, பகுதி நேர வேலைகளை அதிகமாக செய்கிறாங்க. கஸ்டமரை பார்க்குற வேலை அவங்களுக்கு கிடையாது, உள்ளே இருக்கிற சின்ன சின்ன வேலைகளை தான் தருவாங்க. அதிலேயே தன்னோட செலவுகளையும் சமாளித்து ஏதாவது தொகை மிஞ்சும்போது ஊருக்கும் போயிட்டு வருவாங்க. என்ன, ஹாஸ்டலில் கூட இருக்கிற பொண்ணுங்களோட தொல்லை தான் பெரிய தொல்லையாக இருந்துச்சு.
அவளை யாரும் பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. கருப்பி, கருப்பி நிறத்தழகி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அம்மாவே சில நேரம் என்னடி இப்படி தாரில் போட்டு புரட்டி எடுத்தாப்புல எங்க இருந்து தான் இப்படி வந்து பிறந்தியோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரிய விஷயமா எடுத்துக்காட்டியும் ஏதோ ஒரு மூலையில அது வருத்தமாக தான் இருக்கும். கொஞ்ச நாள்ல அதே பேரு அவங்களுக்கு பழகியும் போயிடுச்சு. இப்ப கடைசியா கருப்பழகின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தினசரி ஒருத்தராவது அவரை தொட்டு பொட்டு வச்சுக்கிறது, கண்ணுக்கு மை போடுறதுன்னு அவளை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கூச்சமா இருந்தாலும் இப்ப அது சரஸ்வதிக்கு பழகித்தான் போய். ஹீரோயினுக்கு பிடிச்ச ஹீரோ, அந்த பெரிய ஹீரோவோட நடிச்ச படம் வெளியாகி ஓடிக்கிட்டு இருந்தது. ஹாஸ்டல்ல ஒரே பேசு பொருள் இதுதான். அவரை பற்றியும் அவரோட அழகை பற்றியுமே பேசி பேசி சரஸ்வதிக்கு அவர் மேலே அப்படி ஒரு ஈர்ப்பு. வெளியே சொல்லிக்கல. அப்படி ஒரு நாள் எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது, ஒன்ன மாதிரியே கருப்பாவே எல்லா பிள்ளைகளையும் பெற்று போட்டு எப்படி வளர்ப்ப அப்படின்னு ஒரு தோழி சீண்ட, எங்கள் அம்மா எப்படி என்னை வளர்த்தாங்களோ அப்படித்தான் அப்படின்னு நக்கலாக ஒரு பதில் சொன்னாங்க. பேச்சுவார்த்தைகள் அதிகமாகி அதிகமாகி கடைசியில் ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயின், நான் அந்த ஹீரோவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அப்போது அவரை மாதிரி செவ செவன்னு பெற்றுக்குவேன் அப்படின்னு சொல்ல, இது ஹாஸ்டல் பூரா காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன, டெய்லி அதே நக்கல் பேச்சு தான். சில நாட்கள் அது எரிச்சலை தந்தாலும் பல நாட்கள் அது அவளுக்கு பெரிய நிம்மதியே கொடுத்துச்சு. அவரோட நினைவுகளில் அவ வாழ ஆரம்பிக்கிறா. நாட்கள் கிடக்குது. இப்போ சரஸ்வதி ஒரு ஆசிரியை. பள்ளியில் அவளுக்கு வேலையே ஓடலை. அந்த பத்திரிகையை வாங்கி பாத்திரலாமா அப்படின்னு மனசு குறுக்குறுத்துட்டே இருந்துச்சு. இருந்தாலும் அந்த நடிகரை பற்றின நினைவுகள், ரொம்ப நாளைக்கு அப்புறமா இவர் படம் நடிக்கிறாரே, இது சரி வருமா அப்படின்னு நிறைய யோசனைகள். அந்த படத்தில் பார்த்ததுக்கப்புறம் அவரோட ஹேண்ட்ஸம்னஸ் கொஞ்சம் குறைஞ்சது இருந்தாலும் அவர் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவராச்சே அப்படின்ற எண்ணத்தில் அவ கனவுகளை கண்டுட்டு இருந்தா. இருந்தாலும் நேசம் அவளோட கண்களை கட்டி தான் வச்சிருச்சு. அந்த நடிகரை மனசுக்குள்ள தீவிரமா நேசிச்சா. தன்னோட பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்க வந்து தீர்க்கதரிசியா பார்க்க ஆரம்பிச்சா. அந்த நடிகரோட பேரை சொல்றதை விட்டுட்டு அவர் அப்படின்னு உச்சரிக்க ஆரம்பிச்சா. ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க போனாலும் தன்னோட இருக்கைக்கு அருகில் ஒரு சீட்டு வாங்கி அதை பிளாங்கா விட்டுட்டு படம் பார்க்குற பழக்கம் அவளுக்கு அதிகமாச்சு. சாப்பிட்டாலும் தன் பக்கத்தில் ஒரு தட்டு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சா. கிட்டத்தட்ட பைத்தியமாவே ஆயிட்டாங்க. அவர் தான் இந்த உலகத்திலே பேரழகன். அவரோட மாசு மறுவற்ற உருவம் எப்படி இருக்கும் தெரியுமா? தமிழ்நாட்டில் இப்படி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை. அவர் முகத்துல எங்கேயாவது எண்ணெய் வடிஞ்சு பார்த்துருக்கியா?
தந்தத்துல செதுக்கி வச்ச ஒரு சின்ன எரகாட்டம், ரோஜா நிற இதழ் அப்படின்னு பல பல விதங்கள்ல எல்லாருக்கிட்டையும் அவரை பத்தியே பேச்சு. கிராமத்துல கூட இருக்கிற தோழிகள், இது என்னடி இது விபரீத ஆசை, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் ஒரு பெரிய நடிகர் அப்படின்னு சொன்னாலும் அவரை மாதிரி ஏதாவது ஒரு மாப்பிள்ளை இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்றதும், அவரை பத்தி பேசுனா உனக்கு பொறாம அப்படின்னு சொல்றதும் அவளோட நாட்கள் கழிய ஆரம்பிச்சிச்சு. சரஸ்வதியோட தங்கைகள் பள்ளி படிப்போட நின்றுறாங்க. முதல் பெண்ணை வச்சுட்டு அடுத்த பெண்ணுக்கு திருமணம் பண்ண அவங்க அம்மா அப்பா தயங்கினாலும் தன்னோட படிப்பை காரணம் காட்டி சரஸ்வதி தங்கைகளுக்கு முதல்ல திருமணம் பண்றாங்க. அதற்கு இடையில அரசு வேலை, கை நிறைய சம்பளம், அடுத்த தங்கையோட திருமணத்தையும் அவங்களே முன்னின்னு நடத்துறாங்க. எல்லாமே மனநிறைவோட நடக்குது. தம்பிக்கு மணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியாவது இவளுக்கு மணம் முடிச்சிடலான்னு எங்கிருந்தோ நிறைய மாப்பிள்ளைகள் கொண்டு வராங்க. ஆனா அந்த நடிகரோட சாயல் இல்லைன்ற காரணத்தினால எல்லாரையுமே தட்டி கழிக்கிறாங்க சரஸ்வதி. ஊரிலிருந்து வெகு தூரத்துல அவங்களுக்கு பணி கிடைக்கிது. அம்மா துணையா இருந்தாலும் அப்பப்போ அவங்களோட முணுமுணுப்பும் நச்சரிப்பும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. அங்க மாப்பிள்ளை இருக்கு, இங்க மாப்பிள்ளை இருக்குன்னு எப்படியோ சாமர்த்தியமா நழுவுறதுல கில்லாடி நம்ம சரஸ்வதி. பள்ளியிலிருந்து வீடு பக்கம்ன்றனால வேகமா வீட்டுக்குள்ள வராங்க. எங்கேயோ ரெடி ஆகுறான்றத தெரிஞ்சுக்கிட்ட அவங்க அம்மா, எங்க கிளம்பிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. கடைக்குதாம்மா போனது வரேன் அப்படின்னு விறுவிறுன்னு நடக்கிறாங்க. அந்த பத்திரிக்கையை இன்னைக்கு எப்படியாவது பாத்திரணும். எல்லாரும் சொல்ற மாதிரி அவரோட முகம் மாறிடுச்சா, என்னோட கனவுல இருக்கிற அந்த முகம் மாறி இருந்துச்சுன்னா ஒருவேளை நான் யாரையாவது ஏத்துக்குவேனா அப்படின்ற நினப்போட நடந்து விறுவிறுன்னு போறாங்க. இடையில ஒரு கை குழந்தையோட சத்தம், டீச்சர் இன்னைக்கு டியூஷன் இல்லையா, நான் எல்லார்கிட்டையும் லீவுன்னு சொல்லிடவா அப்படின்னு. இல்லை இல்லை, நீ வீட்டுக்கு போய் படிச்சுட்டு நான் ஏதோ கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. இல்லைங்க டீச்சர், எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒரு அண்ணா 7ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்க முடியாதான், உங்ககிட்ட படிக்க வரவான்னு கேட்டாங்க அப்படின்னு. அந்த நிழல் உலகத்திலிருந்து நிஜ உலகத்துக்கு வராங்க. தன்னோட வாழ்க்கை எதை நோக்கி அப்படின்றது அந்த ஒரு சிறுகணத்துல உணர்றாங்க. ஆமா, தான் கற்ற கல்வி எப்படி நம்மளை ஒரு உயரத்துல வச்சுச்சோ அதே மாதிரி இல்லாத குழந்தைங்களுக்கு நானும் உயரத்துல வைப்பேன், அவங்களோட ஆசை முகமா நான் என்னைக்குமே இருக்கணுன்ற எண்ணத்தோட அங்கிருந்து திரும்பி அந்த குழந்தைய நெட்டி முறிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க.